வணக்கம். சமீபத்தில் வந்து Chennai corporation வந்து மழைநீர் வடிகாலை சுற்றி அதுக்கு மேலே வந்து கொசுவை கட்டுப்படுத்துறதுக்காக கொசு வலை போட்டிருக்கீங்க. அது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக குவாலிட்டியாலாம் கிடையாது. இப்போ வந்து கட்டுமான வேஸ்ட்டு, அதாவது கற்கள் இதெல்லாம் வந்து அவங்க வீட்டில் இருக்க குப்பையை எடுத்துகிட்டு போய் ஏதாவது ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல எங்கேயாவது கொட்டிட்டு போயிடுவாங்க. அந்த கற்கள் வந்து ரோட்லேயே மிதிப்பட்டு மிதி வண்டியிலலாம் பட்டு பட்டு அப்படியே சாலை ஓரமாக வந்து நிற்கும். அது யாராவது பெருக்கிறவங்க துப்புரவு பணியாளர்கள் வந்து ஓரம் கட்டிட்டு போயிடுவாங்க. அதில் இருக்க கற்கள். அப்புறம் இப்போ ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, குப்பையெல்லாம் வந்து தான் வீட்டு குப்பையை வெளியில் இருக்கிறது வந்து பக்கத்து வீட்டில் தள்ளி விட்டு போயிடுவாங்க. ஒரு சில நேரங்கள் வந்து துப்புரவு பணியாளர்கள் தினமும் அதை பெருக்கி வாங்கிடுவாங்க. ஒரு சில நேரங்களில் குப்பைகள் வந்து இந்த மாதிரி வேஸ்ட் இதுல போய் அடைச்சிக்கும். கற்களும் குப்பைகளும் இது மேலே போய் தேங்குறதுனால நாளடைவில் வந்து இந்த கொசு வலை வந்து கிழியறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு தரம் இல்லாதது தான் போட்டிருக்கீங்க. இப்போது ஸ்ட்ரீட் லைட் இருக்குது. இந்த ஸ்ட்ரீட் லைட் வந்து எலக்ட்ரிக் லைன் வந்து கனெக்ட் ஆகி ஸ்ட்ரீட் லைட் எரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஃப்ரா யூவி லைட்டில் வரக்கூடிய எலக்ட்ரிக் ஷாக் அடிச்சா கொசு சாகக்கூடிய ஒரு டிவைஸ் இருக்குது. அது வந்து சோலாரில் சார்ஜ் ஆகிற மாதிரி ஒன்று டேரக்ட் கரண்ட் கொடுக்கலாம். அப்படி டேரக்ட் கரண்ட் கொடுக்கும்போது மக்களுக்கு எந்த விதத்துலையும் இந்த இரும்பு கம்பியில் எலக்ட்ரிக் ஷாக் ஆகாத மாதிரி டேரக்ட் கரண்ட் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா சோலார்லேயே சார்ஜ் ஆகிற மாதிரி இதுக்கு அட்டாச் பண்ணி விட்டு ஒரு கம்பி போட்டு, பிளாஸ்டிக்னா இப்போ கொஞ்ச நாளில் வந்து வெயில் அதிகமாக படப்பட வந்து டேமேஜ் ஆகும். அதனால அதுக்கு பதிலாக ரப்பர்லையோ வேறு ஏதாவது குவாலிட்டி டைப் ஆஃப் ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் வர மாதிரி யூவி லைட்டில் கொசுப்பட்டு அந்த ஷாக் அடிச்சு தானாக கீழே விழுந்து போகிற மாதிரி ஒரு செட்டப் மெயின்டைன் பண்ணலாம். அப்படி இல்லைனா சப்போஸ் நிதி இருந்தால் வீடுகளுக்கு கொடுக்குறதா கொடுக்கலாம்.